நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India தான் வேணும், India கூட நாங்கள் கை கோர்க்கறதுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு புதிய வங்கதேசம் சொல்லியிருக்கு. ஆனால் குறுக்கே வரும் ஷேக் ஹசீனா. இது மட்டும் இல்லாமல் ஷேக் ஹசீனா அவர்கள் ருத்ர தாண்டம் ஆடி இருக்கிறாரு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் Modi அவர்கள் வந்து ஒரு பகீர் கிளப்பி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற பொது சிவில் சட்டம் பற்றி பேசி இப்போ உலக நாடுகளே வந்து திரும்பி பார்க்க வச்சிருக்கிறாரு. அது என்ன பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா India வந்து ஒரு முக்கியமான கில்லர் ஆயுதத்தை வந்து வாங்க போறாங்க. இதை கண்டு அலற ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கில்லர் ஆயுதம் என்ன, அதை பற்றிய சிறப்பம்சங்களையும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்திய வங்கதேசம் இரண்டு நாடுகளுடைய உறவை மேம்படுத்த India கூட இணைஞ்சு பணியாற்ற நாங்கள் தயாராக இருப்பதாக வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு அறிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்களுடைய அறிக்கை இதுக்கு தடங்களாக இருப்பதாக வங்கதேசம் சொல்லியிருக்கு. நம்முடைய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடன் நெருக்கத்தை ஏற்படுத்த சில முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க. அதாவது இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை உயர்மட்ட அதிகாரி பிரணய் வர்மா அவர்கள் வங்கதேச இடைக்கால அரசாங்கத்துடைய வெளிவிவகார ஆலோசகர் MD Tauhid ஹொசைனை சமீபத்தில் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. இந்த உரையாடல் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்குமான உறவை மேலும் வலுப்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா இந்த சந்திப்புக்கு அப்புறம் வங்கதேசத்துடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன இருக்கு அப்படின்னா, இரண்டு நாடுகளுடைய உறவு பலப்பட தாமதமாகலாம் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. அதாவது வங்கதேசத்துடைய இடைக்கால அரசாங்கம் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்த India கூட நெருக்கமாக பணியாற்ற விரும்புது. ஆனா பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிரதமர் ஷேக் ஹசீனாவுடைய அறிக்கை இதுக்கு சாதகமானதாக இல்லை அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னதாக ஷேக் ஹசீனா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லட்சக்கணக்கான தியாகிகளுடைய ரத்தத்தை போராட்டக்காரர்கள் வந்து அவமதிச்சிருக்காங்க. நாட்டு மக்களிடமிருந்து எனக்கு நீதி வேண்டும். ஆகஸ்ட் 15ஆம் தேதி தேசிய துக்க தினத்தை உரிய கண்ணியத்துடனும் மரியாதையுடனும் கடைபிடிக்க வேண்டும். வங்கதேசத்தில் நடந்து வரும் கொலைகள் மற்றும் நாசவேலைகள் குறித்து விசாரணை நடத்தணும். தந்தை தியாகிகள் வந்து அவமதிக்கப்பட்டிருக்காங்க. என்னுடைய தந்தை ஷேக் முஜிபுர் ரஹ்மான் சிலையை வந்து சேதப்படுத்தியதற்கு நீதி வேண்டும். இது மட்டும் இல்லாமல் பயங்கரவாதம் மற்றும் வன்முறையால் மாணவர்கள், ஆசிரியர்கள், காவலர்கள், ஊடகவியலாளர்கள் உயிரிழந்திருக்காங்க. அன்புக்குரியவர்களை இழந்து வேதனையுடன் வாழ்பவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். நாட்டில் நடந்த கொலைகள் மற்றும் நாச வேலைகளுக்கு காரணமானவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னும் தொடரும் வன்முறை மற்றும் உயிரிழப்புகள் வந்து கவலை அளிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால போராட்டம் அப்படிங்கிற பெயர்ல வன்முறையை நடத்தி வங்கதேசத்தில் ஒரு புழுதியை கிளப்பியிருக்காங்க. எனக்கு நீதி வேணும் அப்படின்னு மனம் திறந்து ஷேக் ஹசீனா சொல்லியிருக்கிறாரு. தனக்கு நீதி வேண்டும் அப்படின்னு முதல் முதலாக மனம் திறந்து பேசியிருக்கிறாரு. மேலும் தன்னுடைய மகன் சஜிப் வசாத்துடைய எக்ஸ் பக்கத்துல இது தொடர்பாக அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல தான் ஆகஸ்ட் 15 1975 அன்னைக்கு வங்கதேசத்துடைய ஜனாதிபதி ஷேக் முஜிபுர் ரஹ்மான் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டாரு. அவர் மீது எனக்கு ஆழ்ந்த மரியாதை இருக்கு. அதே நேரத்தில் என்னுடைய தாய் பேகம், என்னுடைய 3 சகோதரர்கள், சுதந்திர போராட்ட வீரர் கேப்டன் ஷேக் கமால், சுதந்திர போராட்ட வீரர் லெப்டினன்ட் ஷேக் ஜமால் கமல் மற்றும் ஜமாலுடைய புது மணப்பெண் சுல்தானா கமால் மற்றும் 10 வயதுடைய எனது தம்பி ரோசி ஜமால் ஆகியோர் கொடூரமாக கொல்லப்பட்டாங்க.
என்னுடைய ஒரே மாமா சுதந்திர போராட்ட வீரர் ஷேக் நாசர், குடியரசுத் தலைவருடைய ராணுவ செயலாளர் பிரிகேடியர் ஜமீல் உதீன், இப்படி பலரும் வந்து கொடூரமாக கொல்லப்பட்டாங்க. அதனால ஆகஸ்ட் 15ஆம் தேதி உயிர் நீத்த அனைவருடைய ஆத்மா வந்து சாந்தி அடையட்டும். தியாகிகளுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஜூலை மாதம் முதல் போராட்டத்துடைய பெயர்னால ஆக்கிரமிப்பு, தீ வைப்பு, வன்முறை போன்றவற்றால பல உயிர்கள் வந்து பலியாயிருக்கு. மேலும் வங்கதேச நாட்டின் மீது இப்போ புழுதி படிஞ்சிருக்கு. மேலும் எங்கள் வாழ்வுக்கு அடிப்படையாக இருந்த நினைவுகள் எரிந்து சாம்பலாயிடுச்சு. அதனால நாட்டு மக்களிடமிருந்து எனக்கு நீதி வேண்டும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு, உதவிகரமாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இவர் பேசுறதுல எந்த அளவுக்கு நியாயம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். 1947ஆம் ஆண்டு India மற்றும் பாகிஸ்தான் பிரிவினையிலிருந்து உருவான பிரச்சனைகளை தீர்ப்பதில் பிற்கால கட்டத்தில் முக்கியமான பங்கை கொண்டிருந்த ஹசீனாவை India எப்போதும் மதிப்புமிக்க கூட்டாளியாக கருதுச்சு. பங்களாதேஷுடைய மிகப்பெரிய சிறுபான்மை மதமான இந்துக்கள் போன்ற சிறுபான்மையினர் பாதுகாக்கப்பட்டதாக உணர்ந்தாங்க. அது இந்தியாவுக்கு நிம்மதியை கொடுத்து கொண்டிருந்துச்சு. கடந்த 15 வருஷத்துல டாக்காவை கொல்கத்தா மற்றும் அகர்தலாவுடன் இணைக்கும் சாலைகளை ஹசீனா அவர்கள் மீண்டும் அமைச்சு சாதிச்சாரு. 1947க்கு அப்புறம் துண்டிக்கப்பட்டிருந்துச்சு இந்த சாலைகள். பாலங்களை கட்டினாரு, ரயில் இணைப்புகளை மீண்டும் நிறுவினாரு மற்றும் பிரம்மபுத்திரா நதி மற்றும் அதன் கிளை நதிகளில் சரக்கு கப்பல்களை எளிதாக அணுகிறதுக்கு வந்து வசதியும் செஞ்சாரு. இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்பு அதிகரிச்சிச்சு. மேலும் ஹசீனா அவர்கள் இந்தியாவுடைய வடகிழக்குல ஆட்டம் போட்ட தீவிரவாதிகளுக்கு தன்னுடைய நாட்டுக்குள்ள அடைக்கலம் தர மறுத்தாரு. அசாம்ல தீவிரவாதிகளை ஒடுக்கிறதுக்கு அவங்க வந்து உதவுனாங்க. ஹசீனா வந்து சீனா கூட ஒரு நல்ல உறவை கொண்டிருந்தாலும் India தான் தன்னுடைய முதல் நட்பு நாடு அப்படிங்கிற கொள்கை வந்து இருக்கிறவர். உதாரணமாக $1 பில்லியன் நதி மேம்பாட்டு திட்டத்துக்கு சீனாவை விட இந்தியாவை தான் அவர் விரும்புவதாக சமீபத்தில் சொல்லியிருந்தாரு. அவருடைய தலைமையின் கீழே தான் இந்தியாவையும் பங்களாதேஷையும் இணைக்கும் உள்கட்டமைப்பு வந்து மீண்டும் கட்டமைக்கப்பட்டது. மேலும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு மேம்படுத்தப்பட்டது. அதானி குழுமத்துடனான மின்துறை ஒப்பந்தத்தின் மூலம் இந்த உறவு வந்து மேலும் உறுதிப்படுத்தப்பட்டது. இருந்தாலும் இந்த ஒப்பந்தம் வந்து வங்கதேசத்துல எதிர்கட்சிகளிடையே அமைதியின்மையை ஏற்படுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மின்துறை ஒப்பந்தத்தை இந்திய பிரதமர் திரு Narendra Modi அவர்களுக்கு சாதகமாக எதிர்கட்சியினர் வந்து கருதினாங்க. இது தற்போது உள்ள பதட்டத்தை அதிகரிச்சிச்சு. பங்களாதேஷுடைய தேர்தல்களில் இந்திய தலையீடு பற்றிய குற்றச்சாட்டுகள் தீவிரமாச்சு. தேர்தல்கள் வந்து சுதந்திரமானவை அல்லது நியாயமானவை அல்ல அப்படின்னு விமர்சனங்கள் சொன்னாங்க. பங்களாதேஷில் India வந்து கணிசமான பொருளாதார தொடர்புகளை கொண்டிருக்கு. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான வருடாந்திர வர்த்தகம் $13 பில்லியன் ஆகும். இந்த பங்குகளை கருத்தில் கொண்டு பங்களாதேஷில் உடனடி தேர்தல் நடப்பதை விட India வந்து ஸ்திரத்தன்மையை வந்து விரும்புறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து தொன்று தொட்டு இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறாரு. ஒருபோதும் இந்தியாவை எதிர்த்தது கிடையாது, இந்தியாவுக்கு எதிரான முடிவை எடுத்தது கிடையாது. அதனால தான் India வந்து இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுத்து அவருக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுத்துட்டு வர்றாங்க. அதனால ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவாக India வந்து ஒரு முடிவை எடுப்பாங்க அப்படின்னே சொல்லப்படுது. இருந்தாலும் வங்கதேசத்தில் இப்போ இந்துக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அதனால இடைக்கால அரசுடன் ஒத்து போறதையும் விரும்புவாங்க India.
மேலும் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக எந்த ஒரு முடிவையும் India எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுல ஒரு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, நாட்டுடைய 78வது சுதந்திர தினத்தையொட்டி செங்கோட்டையில் பிரதமர் Narendra Modi அவர்கள் தேசிய கொடியை ஏற்றி வச்சாரு. அதுக்கப்புறமா உரையாற்றிய அவர் மத சார்பற்ற சிவில் சட்டம் காலத்துடைய தேவை அப்படின்னு பேசியிருக்கிறது இப்ப பெரும் கவனத்தை பெற்றிருக்கு. 11வது முறையாக பிரதமர் Modi அவர்கள் செங்கோட்டையில தேசிய கொடியை ஏற்றி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தேசிய கொடிக்கு ஹெலிகாப்டர் மூலம் மலர் தூவப்பட்டது. பின்னர் நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின உரையாற்றிய அவர் பொது சிவில் சட்டம் குறித்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது India வில் குற்றவியல் சட்டங்களும் தண்டனை சட்டங்களும் அனைவருக்கும் பொதுவானவை. ஆனால் உரிமையியல் சட்டங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிற சிவில் சட்டங்கள் மட்டும் சாதி, மத, இன ரீதியாக கலாச்சாரத்திற்கு ஏற்ப மாறுபடும். முஸ்லிம்கள் மட்டுமல்ல, சீக்கியர்கள், ஜெயின்கள் அப்படின்னு ஒருவர் சார்ந்துள்ள மதத்திற்கேற்ப சிவில் சட்டங்கள் மாறுபடுது. இந்து மதத்திலையும் இந்துக்கள் கூட்டு குடும்பமாக வாழ்ந்தால் வரி சலுகைகள் உண்டு. இந்து குழந்தைகளை தத்தெடுக்கவும் ஜீவனாம்சம் பெறவும் தனி சட்டங்கள் இருக்கு. பொது சிவில் சட்டம் தனிநபர் உரிமையான எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றுதல், வாரிசு உரிமை, தத்தெடுத்தல் போன்றவற்றில் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 25 வழங்கியுள்ள உரிமைகளை பறிப்பதற்கும் பிரிவு 29 வழங்கியுள்ள சிறுபான்மையினருக்கான உரிமைகளை பறிப்பதற்குமான முயற்சியாகும். அரசமைப்பு சட்டப்பிரிவு 44 குறிப்பிடும் பொது சிவில் சட்டம் பொதுவான மதம் சாராத பல்வேறு சமூக செயல்களுக்கு, குறிப்பாக இரண்டு நபரிடையே ஒப்பந்தங்கள், சொத்து பரிமாற்றத்திற்கான சட்டங்கள், பண பரிமாற்ற ஆவணங்கள், கருவிகள் குறித்த சட்டங்களை இயற்றுவதற்கான அதிகாரத்தை வழங்குறதை தவிர மத வழக்கங்களுக்கானது அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எதிர்க்கட்சி தலைவர்கள் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பொது சிவில் சட்டத்தை திணிப்பதற்கான எந்த ஒரு முயற்சியும் மத விஷயங்கள்ல அரசுடைய முரண்பாடாக கருதப்படலாம். மேலும் பல்வேறு மத சமூகங்களுக்கிடையே ஆழமான பிளவுகளையும் சமூக அமைதியின்மையும் உருவாக்கும் முயற்சியாகவும் கருதப்படும். அரசியலமைப்பு சீர்குலைவை ஏற்படுத்துறது மட்டுமில்லாம நாட்டுடைய பன்முகத்தன்மைக்கு எதிரான பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர்கள் சொல்லிட்டு வர்றாங்க தொடர்ந்து. இப்படி இருக்கையில தான் பிரதமர் Narendra Modi அவர்கள் மீண்டும் மீண்டும் பொது சிவில் சட்டம் குறித்து பேசியிருக்காங்க. ஏற்கனவே கடந்த லோக்சபா தேர்தலின் போது பாஜக பொது சிவில் சட்டம் குறித்து வாக்குறுதி அளிச்சிருந்தாங்க. இப்படி இருக்கையில தான் இன்னைக்கு நாட்டு மக்களிடையே உரையாற்றிய Narendra Modi அவர்கள் பொது சிவில் சட்டம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் மீண்டும் மீண்டும் விவாதித்து பல முறை உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்கு. நாட்டுடைய பெரும் பகுதியினர் இதை நம்புறாங்க அப்படின்னும் அதுதான் உண்மையும் கூட. நம்முடைய சிவில் சட்டம் ஒரு வகுப்புவாத சிவில் சட்டமாகும். நாட்டில் மதசார்பற்ற சிவில் சட்டம் தேவை. இது காலத்துடைய தேவையாக இருக்கு. பொது சிவில் சட்டம் தான் மதத்தின் அடிப்படையில் பாகுபாடு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் மதசார்பற்ற நாட்டில் அனைவருக்கும் ஒரே மாதிரியான சட்டம், அதாவது பொது சிவில் சட்டம் வேண்டும் அப்படிங்கிறதான் RSS உள்ளிட்ட அமைப்புகளுடைய நீண்ட நாள் வலியுறுத்தலாக இருந்துட்டு வருது. பொது சிவில் சட்டமும் மதசார்பற்ற சிவில் சட்டமும் ஏறத்தாழ ஒரே மாதிரியாக இருந்தாலும் இதுல சில அம்சங்கள் மாறுபட்டிருக்கு. அதாவது மதசார்பற்ற சிவில் சட்டம் அப்படிங்கிறது சட்ட அமைப்பிலிருந்து மதத்தை பிரிப்பதில் கவனம் செலுத்துது. இதே பொது சிவில் சட்டம் ஒற்றை ஒரே மாதிரியான சட்ட கட்டமைப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டிருக்கு. மதசார்பற்ற சிவில் சட்டம் தனிப்பட்ட சட்டங்களோடு இணைந்து இருக்க முடியும். ஆனால் பொது சிவில் சட்டம் அவற்றை மாற்ற முற்படுகிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் Modi அவர்கள் சொன்னதை திரு அமித்ஷா அவர்கள் பாராட்டி தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல், பொது சிவில் சட்டம், மருத்துவ கல்வி விரிவாக்கம், தொழில்துறை உற்பத்தி மற்றும் India வில் வடிவமைப்பு மற்றும் சுய உதவி குழுக்கள் மூலம் பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் போன்றவற்றை வலியுறுத்தியதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் Modi அவர்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறாரு.
இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாதுகாப்பு படைகளுடைய பயன்பாட்டுக்காக அமெரிக்கா கிட்ட இருந்து 31 ஹண்டர் கில்லர் ட்ரோன்களை வாங்கும் பேச்சுவார்த்தையில India மும்முரமாக ஈடுபட்டிருக்காங்க. கிழக்கு லடாக் எல்லையில China கடந்த 5 ஆண்டுகளாக India கூட மோதல் போக்கை கடைபிடிச்சிட்டு இருக்கு. மேலும் பாகிஸ்தானுக்கு CH-4 மற்றும் விங்லுங் 2 அப்படிங்கிற ஆயுதங்களுடன் கூடிய ட்ரோன்களை சப்ளை செஞ்சுட்டு வருது. பாகிஸ்தான் கிட்ட ஏற்கனவே 10 CH-4 ரக ட்ரோன்கள் வந்து இருக்கு. இன்னும் 16 CH-4 ட்ரோன்களை China கிட்ட இருந்து பாகிஸ்தான் வாங்க இருக்கு. இதுக்கு போட்டியாக தான் அமெரிக்கா கிட்ட இருந்து MQ-9B reaper அல்லது பிரிடேட்டர் B அப்படின்னு சொல்லப்படுகிற ஹண்டர் கில்லர் ட்ரோன்களை வாங்க India முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த ட்ரோன்கள் 40,000 அடி உயரத்துல தொடர்ந்து 40 மணி நேரம் பறந்தபடியே கண்காணிப்பு பணியில ஈடுபட்டு ஏவுகணைகளையும் குண்டுகளையும் இலக்கு நோக்கி துல்லியமாக வீசும் திறன் வாய்ந்தது. இந்த வகை ட்ரோன்கள் வந்து சீன ட்ரோன்களை விட மிக சிறந்தவையாக கருதப்படுது. இந்தியாவுடைய முப்படைகளுடைய பயன்பாட்டுக்கும் 31 MQ-9B ட்ரோன்களை அமெரிக்காவுடைய ஜெனரல் அடாமிக்ஸ் நிறுவனத்திடமிருந்து வாங்குறதுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றாங்க. 31 ட்ரோன்களுடைய விலை வந்து $3.9 பில்லியன், அதாவது 33,500 கோடி ரூபாய் அப்படின்னு ஜெனரல் அடாமிக்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதன் விலையை குறைக்கும் பேச்சுவார்த்தையில இந்திய குழுவினர் தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு ஒப்புதல் அளிச்சதுக்கு அப்புறம் இந்த ஒப்பந்தம் வந்து இந்த ஆண்டுக்குள்ள இறுதியாகும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒப்பந்தத்தின்படி MQ-9B ட்ரோன்களை ஜெனரல் அடாமிக்ஸ் நிறுவனம் இந்தியாவில் தயாரித்து கொடுப்பாங்க. இதற்கான சில பாகங்கள் இந்திய நிறுவனங்களிடம் கொள்முதல் செய்யப்படும். ட்ரோன்களை பராமரிப்பு மற்றும் பழுதுபார்க்கும் மையமும் இந்தியாவில் அமைக்கப்படும். கொள்முதல் செய்யப்படும் 31 ட்ரோன்கள்ல 15 வந்து கடற்படை பயன்பாட்டுக்கும் தலா 8 தரைப்படை மற்றும் விமானப்படைக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.